Hi guys, I'm Rajkumar, I'm freelancer. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் திருமாவளவனுடைய பர்த்டே ஃப்ளெக்ஸ் பேனர் பிஹெச்எல்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? தென் ஃப்ளெக்ஸ் பேனர் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இது போல் தான் இருக்கும். தென் இடத்துக்கு தகுந்தா போல் உள்ளே இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் மட்டும் ஜஸ்ட் ஃபார் சேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் பேனரை பிரிண்ட் அவுட்டு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? தென் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பிஹெச்டி ஃபைல்ஸ் தான். உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிஹெச்டி ஃபைல்ஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய வெப்சைட் லிங்க் தான். நம்மளோட வெப்சைட் நேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா kumarannetwork.com. ஓகேங்களா? அஃபிஷியல் வெப்சைட் இதுதான் நண்பா. நம்மளது ரெண்டு வெப்சைட் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம், kumarannetwork.com and kumarannetwork.in. சரிங்களா? இந்த ரெண்டு வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே போனாலுமே இந்த பிஹெச்டி ஃபைல்ஸ்ன்றது உங்களால் ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணி ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பேஜுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்துடுவீங்க. பேஜோடைய சென்டரில் உங்களுக்கு இந்த பிஹெச்டி ஃபைல்ஸை டவுன்லோட் பண்ணுறதுக்காக download button and Telegram button நம்ம வந்து கொடுத்துருக்கோம். டவுன்லோடு பட்டன் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபைலுன்றது ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? தென் மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram சேனலை வந்து எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல் நம்ம வெப்சைட்டில் எந்த பிஹெச்டி ஃபைல்ஸ் கொடுத்தாலுமே சரி, அதனுடைய ஒரு காப்பி ஃபோட்டோ, ஜிப்பைல், பிஎஸ்டி மூணுமே நம்ம Telegram சேனலுமே இன்க்ளூடு நம்ம வந்து கொடுத்துட்டு வந்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்குன்னு பார்த்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. தென் நான் கொடுக்கக்கூடிய இந்த பிஹெச்டிலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனவே thank you for வாட்சிங். Please subscribe நண்பா.